நம்ம செழியனை கொன்னுட்டாங்கப்பா.
I think this is a very huge story, which is going to break now. When you are chasing a story, always go to the place of action.
உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க மெமரபிளான கிஃப்ட்ஸ் தரணுமா? மெமரபிளான போட்டோஸ் வச்சு 3dselfie.com அழகான 3D miniature dolls பண்ணி தராங்க. Contact number 7900060026.
Correct.
உண்மை காரணம் என்னதான் சார்?
இல்ல, இந்த மாதிரி இப்போ வந்து லலித் சார் என்ன சொன்னாருன்னா, இந்த ஈவெண்ட் நடந்திருந்தா என்ன மாதிரி ஒரு பப்ளிசிட்டி வந்திருக்குமோ அதுக்கு 200% பப்ளிசிட்டி இப்போ வந்துட்டு இருக்கு, thanks to ஊடகங்கள் அப்படின்ட்டு. அரசியல் அழுத்தமா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களா, ரெட் ஜெயண்டா அப்படின்னு சொல்லிட்டு பல விதங்களில் யூகங்களை கிளப்பி ஒரு ஹைப் ஒன்று கிரியேட் பண்ணி அதுக்கு வந்து அரசியல் போஸ்டர்லாம் ஒட்டி இப்படி வந்து ஒரு ஹைப் வந்து 200% ஹைப் வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் கேன்சலேஷன் தான். ஆனா என்னை பொறுத்தவரையும் வந்து இது ஒரு என்ன மாதிரி மாறப்போகுதுன்னு நான் சொன்னேன். லலித் சார்ட்ட ஓப்பனா நான் சொல்லிட்டேன், நீங்க இதை பண்ணிட்டீங்க, என்னென்ன எஃப்ஜி வாங்கினாங்களோ அதை கவர் பண்ணி எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் ப்ராஃபிட் ஆயிடுச்சுன்னா விஜய் சார் இனிமேல் லைவ் வீட்டுக்கு வரவே மாட்டார், வரவே மாட்டார் எந்த ப்ரொமோஷனுக்கும். இது வரையும் அஜித் சார் தான் வராமல் இருந்தார் தமிழ் சினிமால, இப்போ விஜய் சார் வரமாட்டாருன்னு இப்படி ஓப்பனா சொன்னேன்.
இதன் காரணமாக லியோடைய வசூல் பாதிக்கும்னு ஏதாவது நினைக்கிறீங்களா? இல்லை அந்த 1000 கோடியை லியோ தொடும் அப்படிங்கிற ஒரு டாக் சமீபகாலமாக போயிட்டே இருக்கு.
1000 கோடி மறந்துருங்க, நார்த் இந்தியாவில இந்த படம் ரிலீஸ் ஆகல. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா நார்த் இந்தியா எப்போ மார்க்கெட்ல இல்லையோ ஒரு 300-400 கோடியை கழிச்சிருங்க 1000 கோடியில.
இப்போ 600 கோடி கொண்டு வந்துட்டீங்களே சார்.
இப்போ வந்து டப்புன்னு அது குறைச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எப்படின்னா இப்போ நம்ம பெஞ்ச் மார்க் எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு தமிழ் சினிமாவில் நம்பர் 1 சினிமா இருக்கிற படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது jailer.
Jailer
இது ஜெயிலரை எட்டுமா ஜெயிலரை தாண்டுமா, இது மட்டும் பேசுங்க. இதுதான் உங்களுடைய தமிழில் இருக்கணும், அவ்வளவுதான்.
தமிழ் நீங்களே கொடுத்துட்டீங்க சார்.
jailer படத்தை பீட் பண்ணுமா பீட் பண்ணாதா இப்படிதான் நீங்க போகணுமே தவிர, நீங்க வந்து 1000 கோடி ஜவான் பண்ணிச்சேன்னா ஜவான் வந்து நார்த் இந்தியால 500 கோடி பண்ணியிருக்கு.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் ப்ரொடியூசர் தனஞ்சயன் சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
லியோ திரைப்படத்திற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்தது, நம்மளே டிஸ்கஸ்லாம் பண்ணியிருந்தோம் சார். இருப்பினும் இந்த ஆடியோ லான்ச்சில் விஜய் சார் என்ன பேச போறாருன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா எதுவுமே பேச மாட்டார் அப்படின்னு ஆடியோ லான்ச்சை கேன்சல் பண்ணாங்க. அதற்கு இவங்க பல்வேறு வியூகங்களில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. பட் உண்மை காரணம் என்னதான் சார்?
கரெக்ட். இல்ல, நீங்க வந்து இந்த மாதிரி இப்போ வந்து லலித் சார் என்ன சொன்னாருன்னா, இந்த ஈவெண்ட் நடந்திருந்தா என்ன மாதிரி ஒரு பப்ளிசிட்டி வந்திருக்குமோ அதுக்கு 200% பப்ளிசிட்டி இப்போ வந்துட்டு இருக்கு, thanks to ஊடகங்கள் அப்படின்ட்டு. நீங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றீங்கன்னா ஒரு 10 இன்டர்வியூ பண்ணி நீங்க மட்டுமே ஒரு 5 இன்டர்வியூ பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து உங்களை மாதிரி ஒரு 40 சேனல் வச்சுங்களேன், 200 இன்டர்வியூல ஏன் வந்து லியோ ஆடியோ லான்ச் கேன்சல் ஆச்சு, அரசியல் அழுத்தமா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களா, ரெட் ஜெயண்டா அப்படின்னு சொல்லிட்டு பல விதங்களில் யூகங்களை கிளப்பி ஒரு ஹைப் ஒன்று கிரியேட் பண்ணி அதுக்கு வந்து அரசியல் போஸ்டர்லாம் ஒட்டி இப்படி வந்து ஒரு ஹைப் வந்து 200% ஹைப் வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் கேன்சலேஷன் தான். ஒரு விழா நடக்காமே இவ்வளோ பெரிய பப்ளிசிட்டி வருதுன்னா அதுதான் லியோ படத்தினுடைய எதிர்பார்ப்பு. சரி, மிகப்பெரிய ரீசன் என்னன்னா, அவர் வந்து லலித் சார் வந்து கேன்சல் சொன்ன உடனே முந்தா நாள் நான் வந்து உடனே கேட்டேன், என்ன சார் ஆச்சு, இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்புல இருக்கு, எல்லோருமே இந்த விழா அட்டன் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இப்படி இதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டீங்களே, நியாயமே இல்லை அப்படின்னு சொன்னேன். என்ன நியாயமே இல்லைன்னு சொன்னா, விஜய் சாரை வேற வகையில பார்க்க முடியாது. நீங்க இப்போ விஜய் சார் வந்து திரைப்படத்துல பார்க்கறது வேற, 67 படம் நடிச்சிருக்காரு, அதில் பார்த்துடலாம். அது இல்லை, நம்ம வந்து அவர் வந்து நேரடியாக பார்க்கணும், அவர் பேசுறதை பார்க்கணும், அவர் டெலிவிஷனில் எப்படி பேசுறதை பார்க்கணும், எப்படி வந்து ஒரு லைவான ஈவெண்ட்டில் என்ன மாதிரி ஒரு என்டர்டெயின் பண்ணுறாரு பார்க்கணும். அவர் நிறைய பண்ணுவார். மாஸ்டர் படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் டான்ஸு எல்லாம் பண்ணி பாடெல்லாம் பாடி, ஸோ அந்த மாதிரி ஒரு லைவ் பர்ஃபார்மன்ஸை மிஸ் பண்ணிடுமோ அப்படின்ற ஒரு பெரிய ஒரு சங்கடங்கள் எல்லாருக்கும் இருந்தது. இப்போது jailer படத்தில் பாருங்களேன், ஒரு 1 hour Rajini sir பேசுறது எவ்வளோ பெருசாக அந்த படத்துக்கு சப்போர்ட்டாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்காமல் போயிடுமேன்ற ஒரு வருத்தத்தில் தான் எல்லாருமே அப்செட் ஆயிட்டாங்க. ஆனால் அவர் என்ன சொன்னார், என்ன நடந்தது அப்படின்னா, சார் நாங்கள் முதல்ல பிளான் பண்ணது பெருசாக பிரம்மாண்டமாக பிளான் பண்ணோம், அப்புறம் சிலதெல்லாம் நடக்கலை, அப்புறம் என்ன பண்ணோம், சரி ஓகே நம்ம வந்து கடைசியில் இங்கேயே பண்ணிடலாம் அப்படின்னு நேரு ஸ்டேடியம் வரும்போது 6000 7000 தான் பாசிபிலிட்டியே. அதில் வந்து பாசஸ் கூப்பன்ஸ் எல்லாம் போக 5700 பேர் தான் உள்ள நம்ம பாஸ் கொடுக்க முடியும். ஆனால் ஃபேன்ஸ் மட்டுமே 4000 ஃபேன்ஸ் வாங்கிடுறாங்க. அப்போ எங்கிட்ட இருக்கிறது ஒரு 1000. இதில் விஐபிஸ் எல்லாம் அக்கமடேட் பண்ணோம். பெரிய ப்ரெஷர் அவருக்கு வந்து என்ன கிட்டத்தட்ட என்ன சொல்றாரு, 10,000 20,000 பேர் டிக்கெட் கேட்டுட்டு இருக்காங்க, பாசஸ் கேட்டுட்டே இருக்காங்க. மிக முக்கியமான ஆளுங்கெல்லாம் கேட்குறாங்க, எனக்கு 5 பேர் பாஸ் வேணும், 8 பாஸ் வேணும், 10 பாஸ். அவர் சொல்றாரு, என்னால் மேனேஜே பண்ண முடியல சார், அவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸு, விஜய் சாரை நேரடியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் வரும்போது நான் எப்படி சார் அக்கமடேட் பண்ண முடியும்? இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டேன்றாங்க, 4000லாம் பத்தாது, எங்களுக்கு 50,000 கொடுங்க, 60,000 கொடுங்க, நாங்கள் அவ்வளோ பேர் எல்லா ஊர்லேருந்தும் 234 கான்ஸ்டியூன்சிலேருந்து நாங்கள் வரணும் அவ்வளோ பேர் சொல்லும்போது அங்கே ஒரு ப்ரெஷர் வந்துட்டு இருக்கு. அப்போ நான் யாரையுமே திருப்திப்படுத்தாமல் எதுக்கு இவ்வளோ பெரிய நிகழ்வு நடத்தணும்? நான் ஃபேன்ஸையும் திருப்திப்படுத்த போகிறது இல்லை, விஐபிஸ் செலிபிரிட்டிஸ் யாருமே நான் திருப்திப்படுத்த முடியாது. அப்போ எதுக்காக இந்த விழா பண்ணணும்? நான் அது போல நான் சின்னதாக எதாவது பண்ணிக்கலாம்ல. எப்படி வந்து ஒரு பீஸ்ட் படத்துக்கு என்ன பண்ணாங்க, இதெல்லாம் வேண்டாம், நம்ம வந்து ஒரு டெலிவிஷன்லேயே வச்சு பெரிய லெவலில் இன்டர்வியூ பண்ணி அதுவே பெரிய ப்ரொமோஷன் ஆயிடுச்சு, அப்படி பண்ணலாமே.
புரியுது.
வாரிசு படத்தை இப்போ நடந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால மேனேஜே பண்ண முடியல, அவ்வளோ பெரிய ஸ்டாம்பீட் ஆயிடுச்சு. 6000 பேர் டிக்கெட் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க, 10,000 பேர் கிட்ட வந்துட்டு 8000 பேர் உள்ளே உட்காந்து பெரிய லெவலில் சங்கடம் ஆயிடுச்சு. அதை எப்படியோ மேனேஜ் பண்ணி வெளில வந்துட்டாங்க. என்ன நடந்ததுன்னா, இவர் போலீஸ் கிட்ட போகும்போது போலீஸ் சொன்ன ஒரே வார்த்தைன்னா, இப்போ ரஹ்மான் சார் ஈவெண்ட்டில் நடந்த விஷயத்தை பாருங்க, எக்ஸ்ட்ராவா டிக்கெட் கொடுத்ததோடு தான், அதாவது அங்கே 25,000 பேர் தான் வரணும், ஆனால் பழைய ஷோனுடைய ஒரு 15,000 பேருக்கும் டிக்கெட் இஷ்யூ பண்ணுறாங்க, அதை வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம் சொல்கிறாங்க. அந்த 15,000 பேரும் வந்துடுறாங்க. அப்போ என்ன ஆயிடுது, 25,000 பேரோட சேர்ந்து ஒரு 15,000 பேர் வரும்போது 40,000 பேர் அந்த ஓப்பன் ஏரியாலே அக்கமடேட் பண்ண முடியல.
40.
அப்போ என்ன ஆயிடுது, யாருமே உள்ள நிற்க முடியாமல் வெளில வந்துடுறாங்க. ஏன்னா உள்ளே போக முடியலன்னு சொல்லிட்டு வெளில வராங்க. வெளில வந்த உடனே எல்லாரும் வெளியில கம்ப்ளைண்ட் பண்றாங்க, சங்கடங்கள் வருது, ரஹ்மான் சாருக்கு பெரிய கெட்ட பேர் உருவாக்குது. ஸோ இதை வந்து போலீஸ் என்ன சொல்றாங்க, இங்கே வந்து 6,000 பேர் தான் உள்ள வர முடியும், இதுக்கு மேலே எங்களால் அலோவ் பண்ண முடியாது. 10,000 பேர் 20,000 பேர் வந்தாங்கன்னா யார் கண்ட்ரோல் பண்றது? போலீஸ் எங்களால் என்ன பந்தோபஸ்து கொடுக்க முடியும்? 6,000 பேருக்கு 6,000 போலீஸ் வைக்க முடியாது, 6,000 பேருக்கு ஒரு 600 போலீஸ் வைக்கலாம். அந்த 600 போலீஸ் மேனேஜ் பண்ண முடியாத அளவில் க்ரௌட் ரெஸ்பான்ஸ் வந்ததுன்னா யார் பொறுப்பு எடுத்துக்கிறது?
க்ரௌட் வந்துச்சு.
நாளைக்கு இது வந்து சங்கடங்கள் உருவாக்குனா எங்களை ப்ளேம் பண்ணக்கூடாது. ஸோ போலீஸ் சொன்னது என்னன்னா, எங்களை ப்ளேம் பண்ணாமல் நீங்கள் உங்களால் மேனேஜ் பண்ண முடியும்னா பண்ணுங்க, நாங்கள் வந்து பர்மிஷன் கொடுத்தாச்சு, ஈவெண்ட் பண்ணுங்க, ஆனால் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு தான்.
எக்கச்சக்கமான க்ரௌடு வந்து அதனால ஏதாவது அசம்பாவிதம் நடந்தாலோ யாருக்காவது பாதிப்பு ஏற்பட்டாலோ அதுக்கு நீங்கள் மட்டும் தான் பொறுப்பு, நாங்கள் பந்தோபஸ்து தான் பண்ண முடியும் அப்படின்னு உடனே இவங்களுக்கு என்ன சங்கடம் ஆயிடுச்சுன்னா, இவ்வளோ பேர் டிமாண்ட் இருக்குது டிக்கெட்டுக்கு, நான் வந்து எங்காவது மாட்டிக்கிட்டேன்னா நாளைக்கு ஒரு 25,000 பேர் வந்து இது வந்து எனக்கு உள்ளே என்ட்ரி ஆகணும்னு சொல்லிட்டு வெளியில் அடித்து உடச்சி கேட்டை உடச்சி உள்ளே வந்து உள்ளே என்ன அலோவ் பண்ணுன்னு சொல்லி வெளியில் அடிச்சுக்கிட்டு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா ஊடகங்கள் அதை தான் கவர் பண்ணும். லியோ ஃபங்க்ஷனில் அசம்பாவிதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஹைப் பண்ணாங்கன்னா அது நெகட்டிவ் பப்ளிசிட்டி. அந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டி படத்துக்கு வந்து நெகட்டிவாக மாறும். ஸோ இவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டிலாம் வேண்டாம். எப்போ போலீஸ் வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி எதிர்பார்க்குறோம், இது உங்களுக்கு ஓகே, உங்களால் மேனேஜ் பண்ண முடியும், நாங்கள் ஓகே. நாங்கள் 25,000 பேர் வரோம்னு 25,000 போலீஸ் வைக்க முடியாது. சரி, ஒரு 15 லட்சம் ஏடிஎம்கே ஃபேன்ஸ் வரா, ஏடிஎம்கே இவங்க வராங்க, தொண்டர்கள் வராங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு வந்து சேலத்தில் நடக்குது, இதில் மதுரை நடக்குது.
மதுரையில்
மதுரை நடக்கும்போது அதை ஈஸியாக மேனேஜ் பண்ணுறாங்க போலீஸ், அதெல்லாம் மேனேஜ் பண்ண முடியும். ஏன்னா அது வந்து தொண்டர்கள் வராங்க, அவங்க மட்டும் அழகாக அட்டன் பண்ணிட்டு அந்த பொலிட்டிக்கல் நிகழ்வு அட்டன் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் ஃபேன்ஸ் அப்படி பிஹேவ் பண்ண மாட்டாங்க.
புரியுது சார்.
ஃபேன்ஸோட பிஹேவ் வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு இதில் எப்படியாவது செல்ஃபி வராதா, அவர் வந்து செல்ஃபியில் நான் இருக்க மாட்டேனா அப்படின்னு நிறைய இருக்கும்.
கூட்டத்தில் ஒரு ஃபோட்டோவை எடுத்துட முடியாதாங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளே.
இந்த மாதிரி தள்ளுமுள்ளுகளை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறது போலீஸ்க்கு ஒரு இது கேட்கும்போது லலித் சார் தான் டிசைட் பண்ணார், ஓ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, நம்ம ஏதாவது ஒரு தவறலாக மாறி தவறுதலான ஒரு நிகழ்வாக நடந்துச்சுன்னா அது மொத்தமாக படத்தை பாதிக்கும் அப்படின்னு வரும்போது விஜய் சார் பாதிக்கும், படத்தை பாதிக்கும்னு வரும்போது வேண்டாம். ஸோ ஏன் கேன்சல்ன்றது because of the response மட்டுமே தவிர அரசியல் காரணங்களோ பொலிட்டிக்கல் காரணங்களோ ஏதாவது சொல்றதுல அரசியல் நீங்கள் வந்து ஒரு ரெட் ஜெயிண்ட்டு பிஸ்னஸ் காரணங்களோ எதுவுமே கிடையாது, அதுக்கான சம்மந்தமே கிடையாது. ரெட் ஜெயிண்ட் இதுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. ஏன்னா லலித் சார் என்கிட்ட அதான் சொன்னார், ரெட் ஜெயிண்ட் என்கிட்ட அதான் சொன்னாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு எந்த பிஸ்னஸ் சம்மந்தமும் கிடையாது.
அவங்க எதுவுமே அந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன்ஸை வைக்கல அப்படிங்கிறீங்க.
அவங்க எதுவுமே கேட்கல.
ஓகே.
என்னன்னா என்ன காரணம் சொல்லிடுறேன் பாருங்களேன். ரெட் ஜெயிண்ட் இந்த படத்தை வந்து விநியோகம் பண்ணணும்னு எல்லா பேனரும் ஆசைப்படுவாங்க யாருக்கு எடுத்தாலும். ஆனால் அவங்க பாலிசியை தாண்டி விநியோகம் பண்ண மாட்டாங்க. அவங்க பாலிசி வந்து அமௌண்ட் கொடுத்து வாங்க மாட்டாங்க.
படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணிட்டு அதில் ஒரு பர்சன்டேஜ், சாரி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு.
வாங்கி இல்லை, படத்தை டிஸ்ட்ரிபியூட் ரிலீஸ் பண்ணிட்டு வர பணத்தை கொடுப்பாங்க அவங்க கமிஷன் எடுத்துக்கிட்டு.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் மெத்தட்னு சொல்லுவாங்க. எம்ஜி மெத்தட் வேற. எம்ஜின்னா மினிமம் கேரண்டி. அதை வந்து லலித் அவர்கள் வந்து எல்லா டெரிட்டரியும் விற்கணும்னு ஆசைப்பட்டார். அவர் என்னன்னா, நான் ஹையஸ்ட் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணி ரெக்கார்ட் கலெக்ஷனாக ஒன்று பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. அதை அவர் அச்சீவ் பண்ணிட்டார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து 100 கோடி மேலே தமிழ்நாட்டில் மட்டுமே மினிமம் கேரண்டி முறையில் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு விற்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் இந்த படத்துக்கு இருக்கிற அதிகபட்ச எதிர்பார்ப்பு, அதோட டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அது மேல நம்பிக்கை. லலித் சார் வந்து இந்த டார்கெட்டை எய்ம் பண்ணாரு, அதை அச்சீவ் பண்ணிட்டாரு.
ஓகே சார், இந்த நேரத்தில் தான் சார் ஒரு கேள்வி வருது. jailer ஆடியோ லான்ச் சிறப்பாக நடத்தி முடிச்சாங்க. அப்போ விஜய் சார் படத்துக்கு மட்டும் முடியலையா? சரி ஓகே, அதை தகர்த்து வச்சிடலாம். இங்கே தான் பண்ண முடியலை, வெளிநாடுகளில் விஜய் சாருக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. அங்கே
இல்ல ஒய்எம்சியில பண்ணிருக்கலாம், நான் இதை ஒத்துக்கிறேன். இப்போ இது வந்து இந்த படக்குழு அதை டிசைட் பண்ணிருக்கணும். இது வந்து புதுசான தகவல் இல்லை. ஏற்கனவே வந்து நம்ம வந்து வாரிசு படத்தினுடைய ஆடியோ லான்ச்லேயே பார்த்தாச்சு, இவ்வளோ தள்ளுமுள்ளு நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் வந்திருக்குன்னு தெரியுது.
மலேசியா.
அப்போ நீங்க ஈஸியா வந்து ஒய்எம்சியில பண்ணிருக்கலாம். நான் ஏற்கனவே இது நான் வந்து பல இன்டர்வியூல சொல்லியிருக்கேன். இது வந்து இப்போ எப்போ விஜய் சார் வந்து அரசியல் வரணும்னு ஆசைப்படுறாரோ, மதுரை திருச்சி மாதிரி ஒரு பெரிய இடத்துல ஓப்பன் தமுக்கம் மைதானம் மாதிரி ஒரு இடத்துல வந்து 1 லட்சம் பேரை கூட்டி பண்ணியிருக்கலாம். 1 லட்சம் பேர் ஃபேன்ஸ் வந்திருப்பாங்க.
அவ்வளோ ஃபேன்ஸை வந்து லாரி லாரியாக வந்து இறங்கியிருப்பாங்க. கொண்டாடுற ஒரு விழா மாறி இருக்கும். அது லியோ விழா வந்திருக்காது, அது விஜய் சாரோட விழா மாறி இருக்கும். படத்துக்கும் பெரிய பூஸ்டாக மாறி இருக்கும். இதை பண்ணணும்னா பண்ணலாம், ஆனால் அவங்க அதுக்கான பிளானிங்ல இல்லை.
அல்லது வெளிநாடுகள்ல, ஏன்னா வெளிநாட்டு உரிமை அங்க இருக்க தமிழர்கள்
வெளிநாடுகள் பண்ணி பிரயோஜனம் இல்லை. நம்மளுக்கு வெளிநாடு பண்ணி இல்லை, அது ஒரு 5000 பேர் 10,000 பேர் நம்மளுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவருக்கு விஜய் சாருக்கு ஒரு பெனிஃபிட்டாக எங்கே அமையும்னா தமிழ்நாட்டில் ஒரு விழா தான்.
ஓ விஜய்
இப்போ கேரளா டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்குறா எனக்கு வந்து அனுப்பிச்சிருங்கன்னா என்ன பிரயோஜனம் நம்மளுக்கு? தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. ஸோ இந்த ஓவராலாக இது பிளானிங்லேயே இவங்க முதல்ல இதை பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, இல்லை இது வந்து நான் ஏற்கனவே வந்து லலித் சார்கிட்ட நிறைய தடவை சொன்னேன், சார் இந்த இடம் மட்டும் உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. இது நேரு ஸ்டேடியம்ன்றது பெரிய இது பிரச்சனையாயிடும். நான் பல இன்டர்வியூவில் ஆல்ரெடி சொல்லிட்டேன், விஜய் சார் நிகழ்வுகள் வந்து அங்கே பண்ண முடியாது. சத்தியம் சினிமாலேயோ இல்லை வந்து நேரு ஸ்டேடியத்தில் விஜய் சார் வச்சு பண்ண முடியாது. விஜய் சார் வராருன்னா அது பெரிய பிரம்மாண்டமான ஒரு விழா மாறணும்.
ஒரு
அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 10,000 பேராவது இருக்கக்கூடிய ஒரு ஆடிட்டோரியம் தான் பண்ணணும்.
10,000 கம்மிங்கிறது
அதான் நான் சொல்றேன், 10,000 பேராவது இருக்கணும். 5000 பேர்லாம் வச்சு பண்ண முடியாது. 10,000 பேர் குறைந்தபட்சம் வச்சுக்கிட்டு 20,000 30,000 பேர் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டேடியம் வந்துன்னா அங்கே நீங்கள் பண்ணலாம். ஸோ அப்படி பிளான் பண்ணால் இது நடந்திருக்கும். ஆனால் அந்த பிளானிங்கில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், அது மிஸ் ஆயிடுச்சு. இப்போ டைம் ஆயிடுச்சு. இனிமேல் வந்து பிளான் பண்ணி ஒரு இடத்த எடுத்து அதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அடுத்ததாக ஒரு காரணமும் இருக்குது, இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய ஹைப் வந்துடுச்சு, இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, ஓப்பனிங் டிக்கெட் ஓப்பன் பண்ணாலே அவ்வளோ டிக்கெட் வித்துட்டு இருக்கு, இனிமே எதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு பிரயத்தனம் பண்ணி பண்ணணும் அப்படின்றதா அவருடைய எண்ணமாக இருந்திருக்கும். ஸோ இந்த எஃபர்ட் போடும்போது இவ்வளோ பிரச்சனைகள் வரும்போது எதுக்கு பண்ணணும் விட்டுருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையும் வந்து இது ஒரு என்ன மாதிரி மாறப்போகுதுன்னு நான் சொன்னேன் லலித் சார்கிட்ட ஓப்பனாக நான் சொல்லிட்டேன். நீங்கள் இதை பண்ணிட்டீங்க, இப்போது இந்த படத்துடைய வியாபாரம் அவ்வளோ பெருசாக நடந்திருக்கு, படத்துக்கு எதிர்பார்ப்பும் நல்லா இருக்கு, படமும் டெலிவரி பண்ணிச்சு வச்சுங்களேன். அது அடுத்தது லாஸ்ட் வந்து டெலிவரி தான், ப்ரூஃப் ஆஃப் the pudding ஈட்டிங்னுவாங்க. கடைசியில் அது அந்த படம் டெலிவரி பண்ணிடுச்சு. அதாவது என்னென்ன எம்ஜி வாங்கினாங்களோ அதை கவர் பண்ணி எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் ப்ராஃபிட் ஆயிடுச்சுன்னா விஜய் சார் இனிமேல் லைவ் வீட்டுக்கு வரவே மாட்டார், வரவே மாட்டார் எந்த ப்ரொமோஷனுக்கும். இதுவரையும் அஜித் சார் தான் வராமல் இருந்தார் தமிழ் சினிமாவில், இப்போ விஜய் சார் வரமாட்டாருன்னு இப்படி ஓப்பனாக சொன்னேன். ஏன்னா அவரே சொல்லுவார், ஏங்க நான் வராமே இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் ஆயிடுச்சு படம், ஓகே எதுக்கு என்ன புஷ் பண்ணுறீங்க, நான் வரணும்னு அவசியம் இல்லை, நான் வரலனாலே போகிறோம் படம் வந்து கண்டிப்பாக என் நடித்தாலே போகிறோம் படம் ஓடிடும் அப்படின்ற மாதிரி அந்த மூடுக்கு வந்துடுவார்.
புரியுது.
அதுக்கான ஒரு ராங்கான ஒரு பிரசிடெண்ட்டாக நீங்கள் உங்கள் படத்தோட ப்ரொமோஷனை பண்ணிட்டீங்க அப்படின்னு அவரை ரொம்ப என்னுடைய உரிமையோட நான், ஏன்னா நண்பர் அவர், அந்த உரிமையோட சொன்னார், சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, என்ன ப்ளேம் பண்ணுறீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன் ப்ளேம் பண்ணல, நாங்கள் இதுவரையும் விஜய் சார் அட்லீஸ்ட் ஒரு லைவான ஈவெண்ட்டில் ஒரு ஒரு படத்துக்கும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கூட இந்த படத்தினுடைய ஒரு மாற்றம் மூலமாக நீங்கள் ஒன்று பண்ணிட்டீங்க, எனக்கு அதுதான் பயமா இருக்கு அப்படின்னு சொன்னேன்.
பார்க்கறதுக்கு
என்னன்னா விஜய் சார் நினைப்பாரு, எப்படி இதே பிரச்சனை ஒரு ஒரு படத்துக்கும் வரப்போகுது, எதுக்கு இந்த ஈவெண்ட்டு பர்மிஷனு தேவையே இல்லை, நம்ம பாட்டு விட்டுடலாம் அப்படின்னு. இப்போ நேற்று நான் பேசும்போது சொன்னேன், சார் ஏதாவது பண்ணுங்க சார், விஜய் சார் லைவாக பண்ணி தான் அந்த வந்து படத்துக்கு ஒரு பெரிய பூஸ்டாக இருக்குது, ஃபேன்ஸ் எல்லாம் அப்போ வந்து ஓரளவாவது சாட்டிஸ்ஃபை ஆவாங்க அப்படின்னு.
அது என்னவாக இருக்கும் சார்?
பார்ப்போம்.
ஏதோ லாஸ்ட் டைம் ஒரு இன்டர்வியூவா இருக்கலாமா? ஒரு லைவ் வருவாரா?
ஒரு இல்லை லைவ் எல்லாம் வர மாட்டார் அவர், லைவ் எல்லாம் பண்ண மாட்டார், இன்டர்வியூ தான் பண்ணுவார்.
சின்னதாக
ஏன்னா லைவ் எல்லாம் வந்து ஒரு பெரிய ஆளுமை கிட்ட நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
ஒரு இன்டர்வியூ. ம்
என்னன்னா லைவ்ன்றது யார் எப்படி கேள்வி கேட்குமோ தெரியாது. இப்போ நீங்க எனக்கு என்ன கேட்குறீங்கன்றது எனக்கு தெரியாது. நான் பாட்டு லைவாக உங்க கூட பேசிட்டு இருக்கேன்.
Okay sir.
ஏன்னா ஏதோ ஒரு வகையில நம்ம பேசி போயிடலாம். அப்படியே நடந்தாலும் என்ன வந்து பெருசா நீங்க டேமேஜ் பண்ண முடியாது. ஆனா விஜய் சார்ன்ற பெரிய ஆளுமையை வந்து நீங்க லைவ்ல போறேன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஏதோ ஒன்று கேட்டு அது அவருக்கு சங்கடத்தை ஏற்படுத்த முடியாது.
ம்.
அதனால லைவ்ன்றது வந்து பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் பண்ண மாட்டாங்க.
ஒரு இன்டர்வியூ எதிர்பார்க்கலாம்.
ஒரு இன்டர்வியூ எதிர்பார்த்து அந்த இன்டர்வியூ பார்த்து அவர் அப்ரூவல் பண்ணி அது டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு வகையில பரபரப்பா ஒரு வெற்றி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது யார் பண்ணுவாங்க, யார் பண்ணா விஜய் சார் ஒத்துப்பாரு, எந்த சேனல் பண்ணணும், சன் டிவி பண்ணுவாங்களா, அது இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ இதெல்லாம் நடந்ததுன்னா ஒருவேளை ஒரு இன்டர்வியூ வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, பார்ப்போம்.
விஜய் ரசிகர் எல்லாமே ஒரு இன்டர்வியூ வந்திருக்காங்கன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க சார். இதுல
ஏன்னா லைவா விஜய் சார் வந்து அவருடைய அந்த ஒரு என்ன சொல்றது எனர்ஜியா அவர் பேசி ஜாலியா ஒன்று பேசி ஒரு படத்துக்கு சப்போர்ட்டிவா அவர் சொல்லும் போது படத்துக்கே பெரிய பூஸ்டப் ஆகும்.
ஓகே.
வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே சார். இதுல வந்து அரசியல் அழுத்தம் காரணம் இல்லை அப்படின்னு சொன்னாலும், இன்னைக்கு இந்த போஸ்டர்கள்லாம் ஒட்டியிருந்தாங்க. அது இன்னைக்கு ட்ரெண்டா இருக்கு.
பார்ப்போம்.
அதுவும் விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்தவர்களால் தான் ஒட்டப்படுது அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கு இல்லையா?
கரெக்ட்.
அப்ப விஜய் சாருடைய அரசியல் வருகைக்காக லியோ திரைப்படத்தின் ஹைப்பை யூஸ் பண்ணிக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு வெளிப்பட்ட கருத்தா இருக்கு.
இல்ல விஜய் சாருக்கு அதுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது. நம்ம வந்து ஏதோ ஒரு கார்னர்ல யாரோ ஒரு ஃபேன் கிளப் பண்றதை வந்து நீங்க விஜய் சார் நேரடி பார்வையில நடக்குது அவருக்கு அமிச்சு இதெல்லாம் பண்ணாங்கன்னா விஜய் சார்லாம் பார்த்தாலே கடுப்பாயிடுவார். என்னடா டே எதாச்சும் எதடா முடிச்சு போடுறீங்க அப்படின்னு தான் அவர் கடுப்பாரு. ஆனா இதை தவிர்க்க முடியாது. அரசியல்ல எப்படின்னா நீங்க அரசியல் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, அரசியல் வரணும்னு நீங்க டிசைட் பண்ண பிறகு என்ன ஆகும்னா இதை தவிர்க்க முடியாது. எல்லா இடத்துலயும் இது நடக்கும். அங்கங்க இருக்கிற ஃபேன்ஸ் வந்து ஆளாளுக்கு ஒரு ஒரு அவங்களுடைய கிரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி நான் போடுறேன் பார், என் தலைவனை எப்படி எழுதுறேன் பார் அப்படின்னு ஒன்று எழுதி அதை போட்டுருவாங்க. இது எல்லா அரசியல் கட்சியும் நடக்குது. நீங்க பார்த்துருக்கீங்களா? எம்டிஎம்கே நடக்குது, நீங்க வந்து பாமக நடக்குது, எல்லா கட்சியிலும் நடக்கிற விஷயம் தான்.
எல்லாம்
சீமான் கட்சியில பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா போஸ்டர் வருது. அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ அப்பா இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு நினைப்போம். ஸோ இது வந்து அரசியல் காமெடிகள் இது ஒன்று. அரசியல் நடக்கிற பல காமெடிகள் இருக்கு, போஸ்டர்ஸ்ல நடக்கிற பல காமெடிகள். அதுல ஒரு காமெடி அதை எடுத்துக்கணுமே தவிர இது ரொம்ப சீரியஸா நீங்க எடுத்துக்கூடாது. எல்லாமே பப்ளிசிட்டியா அந்த படத்துக்கு மாறுதுன்னு சொன்னேன். எடுத்துக்கும் போது என்ன சொன்னேன், இந்த கேன்சல்னால நடந்தது 200% publicity, 100% publicity of the event.
ஆமா. எஸ். நடந்திருந்தா கூட இவ்வளவு பப்ளிசிட்டி வராது அப்படிங்கிற ஒரு.
200% publicity இந்த படத்துக்கு வந்துருச்சு. அதுதான் இந்த நீங்க ஊடகங்கள்லாம் பண்ண மிகப்பெரிய சப்போர்ட்டா நான் பாக்குறேன்.
ஓகே சார். இந்த படத்திற்கு மிகப்பெரிய ஹைப் இருக்குங்கிறது உண்மைதான் சார். இப்போ கர்நாடகாவில் ஒரு சில சுச்சுவேஷன் நிலவுது. அங்கே அதன் காரணமாக லியோ திரைப்படம் அதிக திரையரங்குகள் அங்கு வெளியாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. இது போலயே மற்ற மாநிலங்களில் சில படங்களும் வருது. இதன் காரணமாக லியோடைய வசூல் பாதிக்கும்னு ஏதாவது நினைக்கிறீங்களா? இல்லை இந்த 1000 கோடியை லியோ தொடும் அப்படிங்கிற ஒரு டாக் சமீபகாலமாக போயிட்டே இருக்கு.
1000 கோடி மறந்துடுங்க. நார்த் இந்தியாவில் இந்த படம் ரிலீஸ் ஆகல, ஓகேங்களா? தமிழில் தான் ரிலீஸ் ஆகுது. ஹிந்தி ரிலீஸ் பண்ண முடியாது சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் பிவிஆர் வந்து கிளியராக சொல்லிட்டாங்க, எந்தெந்த படமெல்லாம் 8 வீக்ஸ் வந்து ஓடிடி அக்ரிமெண்ட் சைன் பண்ணலையோ அந்த படங்களை ஹிந்தியில் வெளியிடல. இன்னைக்கு 28ஆம் தேதி வெளியான படங்கள் வந்து எந்தெந்த படங்கள்லாம் 8 வீக்ஸ் பண்ணலையோ அந்த படங்களை வெளியிடல.
ஓகேங்களா? கிளியர் கட் சந்திரமுகி 2 கங்கனா ரனாவத் நடிச்சிருக்காங்க. ஸ்கந்தான்னு தெலுங்கு படம் ரிலீஸ் பண்ணல. ஏன்னா அவங்க வந்து 4 வாரங்கள் ஓடிடி சைன் பண்ணியிருக்காங்க. இந்த படமும் அதே பிரச்சனை இருக்குது நெட்ஃப்ளிக்ஸில். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக நார்த் இந்தியா எப்போ மார்க்கெட்டில் இல்லையோ ஒரு 300-400 கோடியை கழிச்சிருங்க 1000 கோடியில்.
அப்போ 600 கோடி கொண்டு வந்துட்டீங்களே சார்.
இப்போ வந்து டப்புன்னு அது குறைச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எப்படின்னா இப்போ நம்ம பெஞ்ச் மார்க் எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு தமிழ் சினிமாவில் நம்பர் 1 சினிமா இருக்கிற படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது jailer.
Vijay
இது ஜெயிலரை எட்டுமா ஜெயிலரை தாண்டுமா, இது மட்டும் பேசுங்க. இதுதான் உங்களுடைய தமிழில் இருக்கட்டும், அவ்வளோதான்.
தமிழ் நீங்களே கொடுத்துட்டீங்க சார் ஜோக்.
jailer படத்தை பீட் பண்ணமா பீட் பண்ணாதா இப்படிதான் நீங்க போகணுமே தவிர, நீங்க வந்து 1000 கோடி ஜவான் பண்ணிச்சேன்னா, ஜவான் வந்து நார்த் இந்தியால 500 கோடி பண்ணியிருக்கு.
ஓகே.
நார்த் இந்தியா நம்மளுக்கு மார்க்கெட்டே இல்லை. எப்போ நீங்க வந்து இந்த நார்த் இந்தியால ரிலீஸ் ஆகலையோ, நீங்க எந்த ப்ரொமோஷனையும் பண்ணலையோ, நார்த் இந்தியாவுக்குன்னு ஒரு ப்ரொமோஷன் நீங்க பண்ணல, நார்த் இந்தியா ஒரு போஸ்ட் மட்டும் விட்டா நார்த் இந்தியா இருக்கலாம் ஓடி வந்துருவாங்களா?
ம்.
அந்த ஊருக்கு போய் நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணல, அந்த ஊருக்கான ப்ரொமோஷன் நீங்கள் பண்ணல, அந்த ஊருக்கான படமாக அதை பொசிஷன் பண்ணாத போது நீங்கள் நார்த் இந்தியா மார்க்கெட்டே எதிர்பார்க்க முடியாது. அப்போ 400 கோடி தான் காலி. இப்போ மீதி இருக்கிற சவுத் மட்டும் தான். இந்த 4 ஸ்டேட்டில் என்ன வருதோ அதான் நம்மளுக்கு, ப்ளஸ் ஓவர்சீஸ், இவ்வளோதான் நம்ம மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டை தான் நம்ம டார்கெட் பண்ணோம்.
அந்த அந்த கர்நாடகாவில் அங்கே ஏதாவது தேட்டர்கள்
இல்லை அது வேணால் சின்ன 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 பாதிப்பு தான். இப்போது கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து அடுத்த வாரம் எங்கள் படம் ரத்தம் வெளியாகுது. டிஸ்ட்ரிபியூட்டர் திருப்பி திருப்பி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்காரு. ஏன்னா நாளைக்கு பந்து, கர்நாடகா பந்து, பெங்களூர் தவிர முன்னாடி பெங்களூர் பந்து, இப்போ கர்நாடகா பந்து சொல்றாரு. நான் சொன்னேன் இந்த பந்தெல்லாம் முடிஞ்சதில்லை சார் இந்த சண்டேயோட அப்படின்னு. ஏன்னா அடுத்த வாரம் படம் தான் ரிலீஸ் ஆகுது, அடுத்த வாரம் தான் வருது.
அது படம் ரத்தம் அடுத்த வாரம் தான் சார் ரிலீஸ் ஆகுது.
இப்போ எங்களுக்கு அதே பயம் வருது, ஐயோ இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன சொல்ல போறாரு, பந்துன்னு ஃபர்ஸ்ட் டே வந்ததுன்னு வச்சுங்க, வசூல் போச்சுன்னா அது பிறகு எதுவுமே நடக்காது, படத்துக்கு ஓப்பனிங்கே கிடைக்காது.
அந்த ஓப்பனிங் கிடைக்கலன்னா
ஒரு நம்ம படம் ஒரு மீடியம் பட்ஜெட் படத்துக்கே இந்த பயம்னா பெரிய பட்ஜெட் படங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கணும் பயம். ஸோ கண்டிப்பாக இது ஒரு பயம் இருக்குது. இப்போது கேரளாவில் நிபா வைரஸ்ன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய டென்ஷன் போயிட்டு இருக்கு.
ஆமாம் சார்.
இதை தாண்டி வந்து இந்த படம் பெர்ஃபார்ம் பண்ணோம். ஏன்னா அவ்வளோ பெரிய ஹைப் இருக்குது. இன்னைக்கு ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புக்கிங் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒரு 15 நாள் 18 நாள் முன்னாடி ஓப்பன் பண்ணுறாங்க. அவ்வளோ பெரிய அட்வான்ஸ் புக்கிங் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கான எதிர்பார்ப்பு இருக்கிறதுக்கு தான் இவ்வளோ அட்வான்ஸ் புக்கிங் நடக்குது. இங்கே தமிழ்நாட்டில் ஓப்பன் பண்ணாலும் இதே நடக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் சென்சர் ஆகும் பண்ண மாட்டாங்க. பிவிஆர் வந்து கிளியர் கட்டாக எங்குமே பண்ண மாட்டாங்க பிவிஆர். அது ரெண்டாவது வந்து கிளியர் கட்டாக பிவிஆர் வந்து என்ன சொல்லுவாங்க, 4 வாரம் தான் என்ன தமிழ் மட்டும்தான், ஹிந்தி கிடையாது, வேற லாங்குவேஜ் கிடையாது சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஓவராலாக இந்த ஹைப்பு இதெல்லாம் சேர்ந்து நம்முடைய இப்போதைக்கு தமிழ் சினிமா ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்குது பார்த்தீங்கன்னா 500-600 கோடி தான். நீங்கள் அதை எப்படி பாசிட்டிவாக பார்க்கணும்னா, இன்னைக்கு வரை விஜய் சார் படம் எதுவுமே 400 கோடி கூட பண்ணல, ஹையஸ்ட்டாக பண்ணது 300 கோடி தான். ஓகே, அதை முதல்ல பார்ப்போம். இப்போ அவருடைய படம் முதல் முறையாக ஒரு 400 கோடி பண்ணுது, முதல் முறையாக 500 கோடி பண்ணுது, முதல் முறையாக 600 கோடியை தாண்டுது அப்படின்றதான் அது சாதனையாக பார்க்கணுமே தவிர 1000 கோடின்ற கனவுல போய் நம்ம மிதக்கக்கூடாது. அதுக்கான வாய்ப்புகள் இப்போ இல்லை.
1000 கோடிங்கிறதெல்லாம் உருட்டு தான். 600 கோடிங்கிறது பாசிபிள் கிடையாது, பாசிபிலிட்டி அதான் சார்.
உருட்டு இல்லை, பாசிபிலிட்டி இல்லை. உருட்டுன்னு சொல்ல முடியாது, அது பாசிபிலிட்டி இருந்தது.
ஓகே,
நீங்கள் வந்து ஒரு நார்த் இந்தியாவில் ப்ரொமோட் பண்ணி நார்த் இந்தியாவில் நீங்கள் வந்து அதுக்கான ரிலீஸ் பண்ணுறதுக்கான முன்னேற்பாடுகள் பண்ணியிருந்தா இதெல்லாம் பண்ணால் உருட்டு கிடையாது, அது பாசிபிலிட்டி.
முன்னேற்பாடுகள்லாம் பண்ணியிருந்தா
நீங்கள் அதை கட் பண்ண பிறகு ப்ரொமோஷனும் கிடையாது, ரிலீஸும் கிடையாதுன்னா நீங்கள் எப்படி 1000 கோடி டார்கெட் பண்ண முடியும்?
சார். ஒருவேளை அதை பண்ணியிருந்தா அந்த 1000 கோடிங்கிறது எட்டுங்கும் போது ஏன் சார் படக்குழு அதை பண்ண மாட்டாங்க?
இல்லை, இதை விற்கும் போது இந்த கண்டிஷன் அவங்களுக்கு தெரியாது.
அவங்க நார்த் இந்தியா வந்து இந்த மாதிரி கண்டிஷன் வரும்னு சொல்லிட்டு அவங்க அந்த படத்தை 1 இயர் முன்னாடி விற்கும் போது டிஜிட்டல் ரைட்ஸில் 4 வீக்ஸ் விற்கும் போது அவங்களுக்கு தெரியாது இந்த கண்டிஷன் வந்து நிற்கும், 8 வீக்ஸ் இருந்தால் தான் ஒத்துப்பாங்கன்னு தெரியாது.
ஓகே.
இப்போ 8 வீக்ஸில் மல்டிப்ளெக்ஸ் அசோசியேஷன்லாம் அக்ரி பண்ணிட்டாங்க எல்லா ப்ரொடியூசர் கூட நார்த் இந்தியாவில் 8 வீக்ஸ் போட்டே ஆகணும்னு. இந்தி சினிமா ஃபுல்லாக 8 வீக்ஸ், அதனால தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இந்தி சினிமா அக்ரிமெண்ட் என்னன்னா 8 வீக்ஸ் கழிச்சு தான் ஓடிடியில் வரணும். நம்ம தமிழ்நாட்டில் அப்படி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு 4 வீக்ஸ் கொடுத்தாச்சு, நல்ல ப்ரைஸ் வந்துருச்சுன்னு கொடுத்தாச்சு டிஜிட்டல் ரைட்டை. இப்போ நீங்கள் போய் டிஜிட்டல் ரைட்டா கேரண்டீட் ரெவன்யூவா அன்கேரண்டீட் ரெவன்யூவான்னு வரும்போது எதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுவீங்க?
கேரண்டட்.
கேரண்டீடாக டிஜிட்டல் ரைட்ஸ். அப்பா விட்டுருப்பா பரவாயில்ல, நீ வந்து நீ ரிலீஸே பண்ணாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து டிஜிட்டல் ரைட் இவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்திருக்கு, நான் எஸ்கேப் அப்படி தான் போக முடியும்.
புரியுது. ஸோ இதுதான் அதற்கான காரணம் அப்படின்னு சொல்கிறீங்க.
இதுக்கான பிரச்சனை அதான்
அண்டு லியோ மட்டும் இல்லை, மற்ற திரைப்படங்களுக்குமே இந்த கர்நாடகா போன்ற இடத்துல தேட்டர் பிரச்சனைலாம் இருக்குது.
எல்லா இடத்துலையும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் லாக்டவுன் நாளைக்குன்னா நாளைக்கு வந்து அப்படின்னா நாளைக்கு இன்னைக்கு வெளியான படங்கள் சந்திரமுகி 2, இறைவன் எல்லா படங்களும் பாதிக்கப்படுது.
அடுத்த வாரம் வரப்போகுது sir.
கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா கன்னட வருஷனா சித்தார்த் அவர்கள் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு, சித்தா படத்தை எல்லாமே பாதிக்கப்படுது. ஸோ இது வந்து தவிர்க்க முடியாது. கர்நாடகா, கேரளா எல்லா இடத்துலையும். ஆந்திரா, தெலுங்கானா பொறுத்தவரை ஹெவி காம்படிஷன் இருக்குது, நிறைய படங்கள் வெளியாகிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் அக்டோபர் 19 2 பெரிய படங்கள் வருது. ஸோ அதனால் வந்து காம்படிஷன் தவிர்க்க முடியாது. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா October belongs to Leo.
Okay sir.
So அதனால் வந்து அவருக்கான ஒரு சக்ஸஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடியே அந்த லியோ ஃபேவர் வந்து பயங்கரமாக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் ரத்தம் படத்தை வந்து 6ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிட்டு சரிப்பா அதுக்கு பிறகு லியோ பற்றி பேசலாம் அப்படின்னு வச்சிருக்கோம்.
Okay sir. லாஸ்ட்டாக ஒரே ஒரு கொஷின் சார். இன்னைக்கு leo second single வருது சார், ஈவினிங் வருது. இதற்கப்புறம் வேறு ஏதாவது புதுவிதமான அப்டேட்டுகளை வச்சுருப்பாங்களா, இல்லை வழக்கம் போல் ஒரு டீசர் ஒரு ட்ரெய்லர் தானா?
டீசர் ட்ரெய்லர்லாம் வராது. எனக்கு தெரிஞ்சு ஒரு டீசர் மட்டும் தான் வரும், ரெண்டு எல்லாம் எதிர்பார்க்காதீங்க. இப்போதைக்கு அவங்களுக்கு செகண்ட் சிங்கிள், அது பிறகு ஒரு டீசரோ ட்ரெய்லரோ வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிலீஸ்க்கு ஒரு வாரம் முன்னாடி ஏதாவது ஒன்று வரும், அவ்வளோதானே தவிர மற்றபடி எந்த ப்ரொமோஷனுக்கும் வாய்ப்பு இல்லை.
ஏதாவது ஒன்று மட்டும்தான்.
அவ்வளோதான், ரிலீஸ் போயிடுவாங்க. ஏன்னா இப்போ ஆல்ரெடி ஓப்பனிங் புக்கிங்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ இனிமே இதை போய் பூஸ்டப் பண்ணணும்னு அவசியம்.
அந்த சிறப்பு காட்சிகள்லாம் வாய்ப்பு இல்லைல்ல சார்?
சிறப்பு காட்சிகள் வாய்ப்பு இல்லை நான் சொல்லலை. எப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
என்ன ட்ரை பண்றாங்கன்னா இவ்வளோ பெரிய ப்ரெஷர் இருக்கு, எப்படி வந்து ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு இவ்வளோ பெரிய ப்ரெஷர் இருக்க மாதிரி அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க இப்போ government has to take a call. ஏதாவது எப்படின்னா 4 காட்சிகள் தான் அலௌடு. இப்போ இந்த படம் வெளியாகிறது வந்து ஒரு தேர்ஸ்டே பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 காட்சி தான் அலௌடு. 9 மணிக்கு ஆரம்பிக்கலாம், ஆனால் 4 காட்சி தான் போடணும். இப்போது தமிழ்நாடு ஃபுல்லாக 900 ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆனாலும் எத்தனை நீங்கள் ஷோ போட முடியும்? 3600 ஷோ தான்.
ஓகே.
3600 ஷோவில் ஒரு ஷோக்கு 400 பேர் பார்த்தாங்கன்னா எவ்வளோ பேர் பார்க்க முடியும்? 12 லட்சம் பேர்லேருந்து 13 லட்சம் பேர் தான் பார்க்க முடியும். ஆனால் 25 லட்சம் ஃபேன்ஸ் வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஃபேன்ஸ் வெயிட் பண்ணுறாங்க. ம்.
முதல் நாள் விஜய் சாருடைய அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து ஆசையாக இருப்பாங்க. அவங்களுடைய டிமாண்ட் எப்படி மீட் பண்ண போகிறோம்? இன்னும் 2 காட்சிகள் வந்ததுன்னா இன்னொரு 5 லட்சம் பேரை பார்க்க முடியும்.
எக்ஸ்ட்ரா. ஓகே.
இதுதான் அவங்க கேட்குறாங்க. இப்போ government has to take call. ஆனால் கவர்மெண்ட் வந்து ரூலாக வச்சிருக்கிறது என்னன்னா, ஒரு வியாழக்கிழமை, சாதாரண வியாழக்கிழமை, இன்னைக்கு நம்ம வியாழக்கிழமை பேசிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் ஹாலிடே, மிலாடி நபின்னு, அதனால 5 காட்சிகள் அலோடு.
புரியுது.
அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் எதுக்கு ரூலை பெண்ட் பண்ணணும், உங்களுக்கு சாதாரண ஒரு தேர்ஸ்டே, நான் எதுக்கு ரூலை பெண்ட் பண்ணணும்? அப்படி பெண்ட் பண்ணா கேள்வி எப்படி வந்து நிற்கும்னா, இப்போ இவ்வளோ கேட்பாங்க பார்க்குறவங்களே, எதுக்கு நீ வந்து இதெல்லாம் நீ வந்து jailer வரும்போது சொல்லி, 5 மணி காட்சிக்கு ஸ்பெஷல் ஷோ கேட்கலையே அப்படின்னு கேட்பாங்க.
சார், இப்போ இதில் சொன்னீங்கல்ல, அந்த 5 காட்சிகள் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அந்த 5 காட்சிகள்னு வரும்போது அதை 4 மணி காட்சியை திரையிடலாமா அல்லது 9 மணி தான் தொடங்கணும்?
இல்லை இல்லை இல்லை, 9 மணிக்கு தொடங்கி 5 காட்சிகள் கொடுத்தாலே ஃபர்ஸ்ட் பெனிஃபிட்.
புரியுது சார்.
அடுத்தது 5 மணி காட்சி ஸ்பெஷல் ஷோ.
ஓகே
நம்ம இப்போ அது கேட்கவே இல்லை. நம்ம என்ன கேட்குறோம், 9 மணிக்கு அலோ பண்ணுறீங்களா, 5 காட்சிகளாவது கொடுத்துருங்க ஃபர்ஸ்ட்.
ஓகே
அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து 20% எக்ஸ்ட்ரா வருது இல்லை, 25. இப்போ 4 காட்சிகள் வந்து இன்னொரு காட்சி வந்தாலே 25% எக்ஸ்ட்ரா வந்துடுது நம்மளுக்கு ரெவன்யூ. அடுத்ததா ஆறாவது ஒரு காட்சி 5 மணிக்கு கொடுத்தாங்கன்னா இன்னும் பெனிஃபிட் ஆகிடும். ஸோ அது கேட்குறோம், ப்ரொடியூசரும் கேட்டிருக்காரு, டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்குறாங்க, எக்ஸிபியூட்டர்ஸ் கேட்குறாங்க. ஆனால் அரசாங்கம் என்ன சொல்ல போகுதுன்னா, நாங்கள் எந்த படத்துக்கும் கொடுக்கல,
ஓகே.
ஓகே, அப்படி இருக்கும்போது எதுக்காக நான் ரூல் பெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாக போக போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் கவர்மெண்ட் எப்படி கன்சிடர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதில் அரசியல் பேச முடியாது. இதில் இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாம் வந்து புரிதல் இல்லாமல் அரசியல் பேசிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க கிளியரா, நாங்கள் வந்து jailer படத்துக்கும் கொடுக்கல, இப்போ நாங்கள் ரிலீஸ் பண்ண சந்திரமுகி படத்துக்கும் கொடுக்கல, சந்திரமுகி படத்துக்கு ஒரு காட்சி எக்ஸ்ட்ரா வந்திருக்குன்னா அது காரணம் ஹாலிடே, கவர்மெண்ட் ஹாலிடே.
எல்லா திரைப்படத்துக்கும் ஒரு காமன் தான்.
ஆனால் நாளைக்கு கிடையாது, நாளைக்கு 9 மணி காட்சி இல்லை, நாளைக்கு வந்து 11 மணி காட்சி தான்.
11.
ஏன்னா நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, ஸோ நார்மல் டே, அவங்க கொடுக்கல. ஆனால் சனி ஞாயிறு ஒரு காட்சி எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ திங்கட்கிழமை திருப்பி கவர்மெண்ட் ஹாலிடே, அதனால ஒரு காட்சி எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ இவ்வளோ தான் நீங்கள் பண்ண முடியும். இது கவர்மெண்ட் கிட்ட போய் பர்மிஷன் கேட்கணும் அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் அதை தாண்டி ஒரு காட்சி போடணும்னா கவர்மெண்ட் கிட்ட போய் ஆகணும்.
ஓகே.
அதை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன்னா மீதி படத்துக்கு நான் கொடுக்காத போது உங்கள் படத்துக்கு மட்டும் ஏன் கொடுக்கணும் கேள்வி வரும்ல.
உங்கள் படத்துக்கு ஏன் கொடுக்கணுங்கிற ஒரு கேள்வி வரும்.
அப்படி கொடுத்தா அடுத்த நடிகர்கள் கேட்பாங்களே, எங்க படத்துக்கு ஏன் கொடுக்கல, எங்களுக்கு கொடுக்க.
கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுத்தீங்க எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்போம்.
அப்போ வந்து ரூல்ஸாக மாறிடுது இல்லை. ஸோ ஒரு படத்துக்காக பெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்றது கேள்வி ஒன்று இருக்கு. அப்படி பெண்ட் பண்ணாம காமனான ரூலாக மாத்திட்டாங்கன்னா அது பெஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய கோரிக்கை என்னன்னா, மொத்தமாகவே 5 காட்சிகள் அலௌடு, 9லேருந்து 1:30 மணி வரையும் 5 காட்சிகள் அலௌடு.
ஓகே, நீங்கள் 9லேருந்து இரவு வரைக்கும்.
ஸ்பெஷல் படங்களுக்கு அப்படின்னு வரும்போது கோரிக்கை வந்து ப்ரொடியூசர் வச்சாருன்னா ஒரு காட்சி எக்ஸ்ட்ரா 5 மணிக்கு கொடுக்குறோம், ஆனால் அந்த தியேட்டர் லிஸ்டிங்களை கொடுக்கணும், அதுக்கான சேஃப்டி கேரண்டிலாம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா பெட்டராக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ம்.
இதெல்லாம் எதிர்பார்ப்பு தான்.
நீங்கள் சொல்றது போல் அந்த 5 காட்சிகள் கொடுத்தாலே போதுங்கிற ஒரு ஓகே சார், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் சார்.
ஃபர்ஸ்ட் ஒரு பிரேக் த்ரூவாக இருக்கும்.
லியோ ஆடியோ லான்ச் கேன்சலுக்கு பின்னாடி நடந்த பல விஷயங்களை ஓப்பனாக சொன்னீங்க. அண்ட் கூடிய விரைவில் அந்த ட்ரெய்லர்லாம் டீசர்லாம் வரும்போது சந்திப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
Thank you.